அண்ணன் நட நடப்பேன்,
அண்ணன் போல் சிரிப்பு.
அண்ணன் நட நடப்பேன், அச்சு மட்டம் போல இருப்பேன், அச்சு மட்டம் போல இருப்பேன், சின்ன நட நடப்பேன், அழகு பெண்டுகளா சீனி மட்டம் போல இருப்பேன். ராஜா
ராஜா
இங்கு ராஜா வருவாங்க, ராஜா வருவாங்கன்னு ரோஜாப்பு வாங்கி வச்சு,
ராஜா வருவாங்கன்னு ரோஜா பூ வாங்கி வச்சேன்.
ரோஜாப்பு வாடி இருக்கு அழகு பெண்டுகளா ராஜா வர காணலையே. மாமை
மாமா யார் அந்த மாமா?
பண்ணாங்கொம்பு மாமா. நீங்க அடிங்க மாமா. மாமா வருவாங்கன்னு மல்லாந்து படுத்திருந்து,
மாமா வருவாங்கன்னு வெள்ளாக்க படுத்திருந்தேன்.
மல்லாந்து படுத்திருந்தேன், மாமாவை மாடு மிதிச்சிருச்சு, மாங்காயில மாடு மிதிச்சிருச்சு.
எதுலடி?
ஐத்தான்
யார் அந்த ஐத்தா? என்ன
மருங்காபுரி ஐட்டம்
உதட்ட சுட்டு போடுவேன்.
ஐட்டா ஐட்ட வருவாங்கன்னு அகலமாக படுத்திருந்து
என்ன
கூசுது.
கூசுது?
புதுசு இல்ல, பிரஸ் பீஸ், கைப்படாத
அது சரி, கைப்படாத ரோசா.
அகலமா படுத்திருந்து ஐத்தானு ஆடு கடிச்சு வயித்தத்துல ஆடு கடிச்சிருச்சு.
எதுலடி?
அந்த நகர் அச்சு மட்டம் போல இருப்பேன், அச்சு மட்டம் போல இருப்பேன், சின்ன நகர் நடப்பேன், பெண்டுகளா சின்ன மட்டம் போல இருப்பேன்.
ஜில்லு,
ஏய் மியூசிக் பார்ட்டி, என்ன அடித்தூள் கிளப்புறீங்க?
என்னடி எல்லாம் ஒன்னே பார்த்தோன்னா அப்படியே ஏறுது, அப்படியே இறங்குதுங்கிறேன்.
ஏ பிராடு, பொய்யெல்லாம் சொல்லாத.
என்ன குணட்டுற? இந்தாரு
இறங்குதுன்னு சொல்லு, ஏறுதெல்லாம் சொல்லாத. எங்க ஓடுக்கிட்டு ஏறுது?
இருக்கட்டும், அதெல்லாம் இருக்கட்டும். சரி ஜில்லு, நானும் எத்தனையோ பெண்களை பார்த்துருக்கேன்.
என்ன அதுதான் ஊருக்கே தெரியுமே, நீ குள்ள பொம்பளை பார்த்துருக்கேன்னு.
யாய்
சாணி தண்ணியை கூட விடாத நானு
இந்தாடி, அப்புறம் ஊர்ல என்ன நினைப்ப?
உள்ளதான் சொன்னேன்.
சொல்ற கேள்வி முதல்ல, நீ வேற கேட்டு போட்டுக்கிட்ட.
சரி கேட்டுக்கிறேன் கேட்டுக்கிறேன் கேட்டுக்கிறேன்.
இங்க பாரு, போறப்ப வரப்ப சொல்றேன்டி.
ம், ரோட்டில் போயில அது எல்லாரும் பார்க்குறதா?
பார்க்கறதானே, எத்தனையோ பெண்களை பார்த்துருக்கேன்.
ம், என்ன
ஆனா இன்னைக்கு தான் நம்ம ஒரு மேடையில இப்படி நெஞ்செல்லாம் மசுறு முளைச்ச பொம்பளைய பாக்குறேன்.
முகரக்கட்டையை பாரு, பொண்ணுக்கிட்ட எப்படி பேசுறதுன்னு தெரியல. இன்னும் உனக்கு உலக அனுபவம் தெரியல.
என்ன?
ரோமக்கட்டை அதிகமாக இருக்க பெண்களுக்கு தான் உணர்ச்சி அதிகமாக இருக்குமா.
ஓஹோ,
ரோமக்கட்டா காமக்கட்டான்னா
அப்ப உன்னை தொட்டு தாலி கட்டுறவன் கரண்ட கால இழுத்துக்கிட்டு தான் சாகணும் போல இருக்கே.
சாகட்டம் செய்ய முடியாத நாயி என்ன மயிருக்கு வாரி அவன் செருப்பு கொண்டு அடிக்காம கேட்டா எனக்கு அத்தனை டிசைன் தெரியும், இத்தனை டிசைன் தெரியும், 64 டைப்ல புடுங்குவேன் நக்குவேன் முண்டை பயில வந்து வந்து தண்ணியை போட்டு குப்புறப்படுத்துக்கிறாங்க.
ம்
நானும் எத்தனை நாளைக்கு தான் பொறுமையா இருப்பேன். நானும் ஒரு பொண்ணு தானே, எனக்கு அந்த ஆசை பாசம் இருக்காதா? எப்ப கேட்டாலும் நாளைக்கு பார்க்கலாம் நாளைக்கு பார்க்கலாம்னு சொல்றாங்க. நானும் பொறுக்க மாட்டாம வீட்லேயும் சொல்ல முடியாம டெய்லி ராத்திரி 1 மணிக்கு 1 மணிக்கெல்லாம் கிணத்தடியில போய் தண்ணியை இறைச்சி இறைச்சி தலையில ஊற்றி கிணறே வத்தி போச்சு. தண்ணியும் இல்லை ஒரு
இந்தரி, உன் கஷ்டம் என்னன்னு எனக்கு நல்லா தெரியுதுடி.
இல்லையா? உனக்காவது தெரியுதே,
ஏன்னா நானும் அக்கா தங்கச்சியோட பிறந்தவன் தானே.
அதனாலதான் உனக்கு அந்த கஷ்டம் தெரிஞ்சது.
ஒரு காதரிச்சா கோழி இறக வச்சு குடஞ்சுக்கலாம், ஒரு மூக்கரிச்சா விரல வச்சு சொரிஞ்சுக்கலாம்.
டெஃபினெட்லி வாஸ்தவம் தான்.
ஏன்னா நானும் அக்கா தங்கச்சியோட பிறந்தவன் தானே. உன் கஷ்டம் என்னன்னு எனக்கு நல்லா தெரியுதுடி.
அது
ஒரு காதரிச்சா கோழி இறக வச்சு குடஞ்சுக்கலாம், ஒரு மூக்கரிச்சா விரல வச்சு சொரிஞ்சுக்கலாம். ஏன்னா உன் கஷ்டம் என்னன்னு எனக்கு நல்லா தெரியுதுடி. ஏன்னா நானும் அக்கா தங்கச்சியோட பிறந்தவன்.
நீ மூடு, நீ ஒன்றும் இறக்கப்பட்டு புடுங்க வேண்டாம். நான் கூட பரிதாபப்பட்டு சொல்லான்னு பார்க்குறேன். அவன் பேச்சை பற்றியெல்லாம் காது அரைச்சா கோழி இறக விட்டு குறையலாமா, மூக்கரைச்சிக்கிட்டா வரல விட்டு சொரியலாம். அப்போ இது பழைய கட்ட விளக்கமாற எடுத்துக்கொண்டு ஒற்றை அடிச்சு விடுறா.
ஏ ஏ ஏ இங்க வாடி. இடுப்பு கீழே 3 மச்சம் இருந்தா அப்படிதான் பொசுக்கு பொசுக்குன்னு கோவம் வருமா? இடுப்புக்கு கீழே 3 மச்சம் இருந்தா அப்படிதான் கோவம் வரும்.
அதை எப்ப நீ பார்த்த?
ஏய், நம்ம எல்லாம் காசிக்கு நாடகத்துக்கு போனோமா? கங்கையில போய் குளிக்க போனோமா? கங்கையில போய் முங்கி முங்கி குளிச்சா நம்ம தோசை போன்னு சொல்லுவாங்கல்ல. நீ நானும் பக்கத்துல குளிச்சுக்கிட்டு இருந்தம்மா. முங்கி முங்கி குளிச்சு பார்த்தேன்ல, பார்த்து விட்டேன் 3 மச்சத்தையும் குளிக்கிறப்ப முங்குறப்ப.
சிரிச்சுக்க. காசியில குளிச்சு கருமத்தை தொலைடானா என் கவுட்டுக்குள்ள என்ன இருக்குன்னு பார்த்துருக்கேன். உனக்கு எங்கிட்ட கருமம் தொலைய? நீ ராமேஸ்வரம் வரைக்கும் நடந்தே போனாலும் உன் கருமம் தொலைய. தொடர்ந்து கிடுத்தே அலை தொலை. எங்க இவ்வளவு ஆளக்கா நடிகை ஜில் ஜில் ஜிகர்தண்டா.
இல்ல.